அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான், அற்புதமான பதிவு. ஒரு மனிதன் தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு பன்னிரண்டு லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் எந்த நட்சத்திரத்தை பிடித்தால் அவர்கள் வாழ்க்கை வந்து என்ன சொன்னா கிரீடம் சூட்டிய மாதிரி இருக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். ஏன்னா இதை வந்து ரொம்ப ரிசர்ச் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இப்ப பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடியது ஒரு ஒட்டுமொத்தமாக ஏதோ ஒன்று இருந்தாலும் அதற்குள்ள ஒரு சரக்கு நமக்குன்னு ஒன்று இருக்கு. என்ன சொல்லியிருக்கான்? பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. ஜோதிடம் படித்த அனைவருமே எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட பதவி பூர்வ புண்ணியனாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகை. பதவி பூர்வ புண்ணியனாங்கிற அந்த ஒரு சுலோகம், ரெண்டு வரி சுலோகம் இருக்குது. அதை நல்லா திரும்ப திரும்ப படி. ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தை வைத்துத்தான் நம்மளுடைய தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறான். பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடியது முன்னோர்கள். முன்னோர்கள் என்று சொன்னால் பூர்வ புண்ணியம் என்பது உங்க தாத்தா. அப்ப ஒவ்வொருத்தருடைய பத்தாம் பாவத்திலும் யார் வந்து உங்களுக்கு எந்த உறவு சம்பந்தப்படுது அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். எந்த உறவு அதுல சம்பந்தப்படுது, அப்ப அந்த உறவுக்கு உறவுகளை வந்து நீங்கள் வலிமைப்படுத்தப்படுத்த வலிமைப்படுத்தப்படுத்த என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அப்படியே வந்து என்ன சொல்றான்னா பூமியில் இருந்து போர் போடும்போது தண்ணீர் கொப்பளிச்ச மாதிரி கொப்பளிக்கும். இது என்னுடைய அனுபவம். அப்ப இத இத இந்த அனுபவத்தை எல்லாம் நம்ம வந்து ஏன் பகிர்ந்துக்கிடுறோம்னா எல்லாரும் வந்து தெரிஞ்சுக்கிடணும். முதல்ல ஜோதிடம் என்பது நூத்தி எட்டு பாதங்களுக்குள்ள இருக்கிற அந்த நட்சத்திரங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் வைத்து பின்னிர பின்னப்பட்ட அந்த பனிரெண்டு கட்டங்கள். அப்ப ஒருத்தனுக்கு தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு அவன் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து எந்த கடவுளை பிடிக்கணும், அல்லது எந்த காரக பிறவை உறவு உறவை பிடிக்கணும், எந்த காரக லேகாவை வச்சுக்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்து தெரியணும். இப்ப மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்கீங்க.
இந்த மேச லக்கணத்துல போய் பிறந்தால் பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி மகரமாக வருவார். மேச லக்கணத்துல யார் பிறந்தாலும் பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி யாரா வருவார்? மகரமா வருவார். இந்த பத்தாம் இடத்தில் வந்து என்னென்ன நட்சத்திரம் இருக்குது? உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இருக்கிறது. இதுல யாரை பிடிக்கணும்? உங்களுக்கு சம்பந்தப்பட்டவர் யார் அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்திற்குரிய சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடம் மூணு இருக்குது. அப்ப எந்த ஒரு மனிதனும் ஒரு மேச லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவனுக்கு ஜீவன கர்மா என்பது லக்கணத்திற்கு ஐந்து கூடிய சூரியனுடைய நட்சத்திரமே எங்க போய் உட்கார்ந்துருக்கு? பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப இவர்கள் சூரியனை வழிபாடு பண்ணணும். அந்த நட்சத்திரம் இருக்குல்லையா, உத்திராட நட்சத்திரம், அந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு உண்டான விநாயக பெருமானை டெய்லி போய் அப்படி டச் பண்ணிட்டு வந்துடணும். டச் பண்ணிட்டு வந்தா என்ன நடக்கும்? மேச லக்கணத்துல போன பிறந்தவன் ஜெயிச்சிருவான், உறுதியா ஜெயிச்சிருவான். அப்ப என்ன சொல்றான்னா, மேச லக்கணத்தில் போய் பிறந்து அந்த லக்கணத்திற்கு ஐந்து கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் பத்தாம் பாவத்துல போய் இருக்கிற காரணத்தினால் அவன் கண்டிப்பாக சிவபெருமானை வழிபாடு பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், பிளஸ் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணினால் அவன் வெற்றியானவனாக வந்து விடுவான். இது ஒரு சூத்திரம், பரிச்சித்து பாருங்க. ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தாச்சு. பத்துக்குடையவன் யார்? பத்துக்குடையவன் கும்பம். அப்ப இந்த கும்பம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் அவிட்டம் இருக்கிறது, சதயம் இருக்கிறது, பூரட்டாதி இருக்கிறது. அப்ப இதுல அவிட்டம் என்று சொல்லக்கூடியது ஏழு குடையவன். அவிட்டம் என்பது ஏழு குடையவன். சதயத்திற்கு வந்து வீடு, சதயம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்கு உண்டான ராகு வீடு கிடையாது, அதனால நம்ம அதை எடுத்துக்கிட முடியாது. அதுக்கடுத்து பூரட்டாதி, பூரட்டாதி எட்டு குடைய அட்டமாதிபதி. அப்ப நமக்கு ஃபேவரட் என்பது ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த அவிட்ட நட்சத்திரத்திற்கு உண்டான செவ்வாய் பகவானை நன்றாக வழிபாடு பண்ண போ பண்ணும் போதும் அந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த இந்திராணியை வழிபாடு பண்ண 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 அவிட்டு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே கட்டிய கணவனை உதாசீனப்படுத்தக்கூடாது. மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சூரியனை உதாசீனப்படுத்தக்கூடாது. உங்களுடைய உயிர் நாடி உங்களுடைய பத்தாம் பாவத்தில் இருக்கு. ஏன்னா இவர்கள் உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அப்ப நம்மளுடைய உயிர் நாடி எங்கே இருக்கிறது? பத்தாம் பாவத்தில் இருக்கிறது, தொழிலு, அதுலதான் கர்மா. அப்ப மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பெத்த தகப்பனை கண்கலங்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்த பிறந்தவர்கள் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்குண்டான நட்சத்திரமாகிய அவிட்டம் மூணு நாலு பாதம் அங்க இருக்கிறது. மற்ற ரெண்டு பாதங்கள் வந்து நமக்கு சாதகமாக இருக்காது இருக்காது. அப்ப இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது சகோதர உறவுகளிடமும் இவர்கள் சகோதர உறவுகளிடம் வந்து ரொம்ப அந்யோன்யமாக நல்லா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி இருக்கணும். இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் சிறப்பான அந்நிய அதாவது வந்து கூட பிறந்தவங்களோட ரொம்ப அந்யோன்யமா இருக்கணும். முருகப்பெருமானை நன்றாக பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொண்டால் இவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கல்யாணம் ஆகிவிட்டால் கணவனை தினமும் பாதத்தை தொட்டு வணங்கிவிட்டு எந்திரிங்கள். சரி, நான் ஆம்பளை ஐயா அப்படின்னா உன் பொண்டாட்டி காலை வந்து நல்லா தொட்டு காலை அமுக்கி விடுங்க, ஒன்றும் தப்பெல்லாம் வரப்போறது கிடையாது. ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த அம்மா மகிழ்ந்துருச்சுன்னு வைங்க, உங்களுக்கு கும்ப வீடு அள்ளி கொடுத்துரும், பொங்கிரும் பானை. இதெல்லாம் உண்மை. அதுக்கடுத்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அந்த இடத்துல வந்து பத்தாம் இடம் என்பது பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாவம் இருக்கிறது, உத்திரட்டாதி இருக்குது, ரேவதி இருக்குது. அப்ப என்ன சொல்றான்னா இவர்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமாகிய உத்திரட்டாதி ஒன்பது குடையவன். அந்த ஒன்பது குடையவன் என்று சொல்ல சொல்லக்கூடிய அந்த சனியை, அப்ப ஒன்பது குடையவன் ஆகிய அந்த சனி நட்சத்திரமாகிய சனி நட்சத்திரத்திற்கு மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே பசுமாட்டுக்கு பழம் கொடுப்பதும், பசுமாட்டு பாலை தினமும் நூறு மில்லி சாப்பிடுவதும், யாராவது என்ன சொன்னான்னா ஊனமான நபர்களுக்கு செருப்பெடுத்து கொடுப்பதும், ஊனமான நபர்களுக்கு உதவி செய்தல், உணவு தானம், இல்லை வயதான பெரியோர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா செருப்பு தானம் பண்ணுவது இவர்களுடைய தொழிலை மேன்மைப்படுத்திவிடும். அதற்கடுத்து கடகலக்கணம். கடகலக்கணத்திற்கு பத்துக்குடையவன் என்று சொல்லக்கூடியவன் யார் என்று சொன்னால் மேசம். அப்ப இவர்களுக்கு என்ன ஆதிபத்தியமுடைய யார் அங்க போய் உட்கார்ந்துருக்கா? அப்ப கடகலக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா ஆஹ் அந்த லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து பத்தாம் இடத்துல யார் உட்கார்ந்துருக்கான்னா அசுவதி உட்கார்ந்துருக்கு, பரணி உட்கார்ந்துருக்கு, அசுவதி உட்கார்ந்துருக்கு, பரணி உட்கார்ந்துருக்கு, கார்த்திகை உட்கார்ந்துருக்கு. அப்ப இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் இந்த பர இந்த கடகலக்கணத்திற்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா நாலு பதினொன்னு குடையவனாக வரும். அப்ப நாலு பதினொன்னு குடையவனாக வருகின்ற காரணத்தினால் நாலாம் இடம் என்பது தாய், பதினோராம் இடம் என்பது நமக்கு மூத்தோர். அப்ப கடகலக்கணத்திற்கு நாலு குடைய பரணி நட்சத்திரம் அங்க சென்டர் பாயிண்டா உட்கார்ந்து இருக்கிறதுனால தாயாரை கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தாயாரை எவ்வளவு நன்றாக க கவனிக்கிறீர்களோ உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக சீரும் சிறப்புமாக இருக்கும். ரெண்டாவது கல்யாணம் என்று சொல்லக்கூடியது சுக்கிரன். அந்த திருமண பந்தத்தில் வந்து கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திருமணம் ஆன பின் பின்பு கணவனாக இருந்தால் நன்றாக உபசரிக்கணும், மனைவியாக இருந்தால் நன்றாக உபசரித்தால் உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக கண்டிப்பாக நன்றாக இருக்கும். எந்தவித பாதிப்பு தன்மைகளும் வராது. அதற்கடுத்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு யார் அப்படின்னா பத்தாம் பாவம் வந்து ரிஷபம். அங்க ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, மிருகசீரிட நட்சத்திரம் இருக்குது, கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது, ரோகிணி நட்சத்திரம் இருக்குது, மிருகசீரிட நட்சத்திரம். அப்ப கடகல சிம்ம லக்கணத்திற்கு பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய மேசம் ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதி நட்சத்திரமாகிய மிருகசீரிட நட்சத்திரம் அங்கே இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் முருகப்பெருமானை சிறப்பாக பிடித்து கொள்வதனாலும் இளைய சகோதர சகோதரிகளை வந்து நன்றாக பராமரித்து வந்தாலும் வாழ்க்கையில் இவருடைய பத்தாம் பாவம் அழகாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதற்கடுத்து ஆறு கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு பத்து குடையவன் மிதுனம். அந்த மிதுனத்தில் வந்து என்ன சொன்னான்னா மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் இருக்குது. அப்ப அங்க இருக்கிற காரணத்தினால இந்த கடக லக்கணத்திற்கு வந்து வாழ்க்கை கன்னி லக்கணத்திற்கு வாழ்க்கை சிறப்புற வேண்டும் என்று சொன்னால் அங்க ஏழாம் இடத்திற்கு உண்டான புனர்பூச நட்சத்திரம், ஏழாம் இடம் குரு, அங்க புனர்பூச நட்சத்திரம் வந்து இருக்கிற காரணத்தினால நீங்கள் உங்களுடைய திருமண பந்தத்தில் வந்து நல்ல அட்டாச்மெண்ட், திருமணம் சீக்கிரம் முடிஞ்சு அதுல ஒரு நல்ல அட்டாச்மெண்ட் வந்துச்சுன்னா அவங்க தொழில் வந்து சிறப்பாக ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அங்க குருவுடைய நட்சத்திரம் அங்க இருக்குது, அது உங்களுக்கு ஏழு குடைவன். அந்த உறவு வந்த பிறகு நல்லா இருக்கும். அதற்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்திற்கு உங்களுக்கு பத்தாம் பாவத்துல யார் இருக்கா? புனர்பூசம் இருக்குது, பூசம் இருக்குது, ஆயில் இருக்குது. இதுல இவர்களுக்கு துலா லக்கணத்திற்கு ஐந்து குடையவர் என்று சொல்லக்கூடிய சனி வீட்டுக்குண்டான பூசம் இருக்கிறது. அந்த பூசத்திற்கு உண்டான அந்த கிரகத்தை நீங்கள் வலிமைப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த சனிக்குண்டான ஆதிபத்தியமாகிய அந்த ஏழை வாழைகளுக்கு உதவி செய்வது, ஏழைகளுக்கு வந்து என்ன சொன்னான்னா அவர்களுடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்குண்டான ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டாலும் நீங்கள் கண்டிப்பாக அந்த சனியுடைய நட்சத்திரத்திற்குண்டான விருட்சம் அரச மரத்தை வந்து வழிபாடு பண்ணுவது, பூச நட்சத்திரத்தில் யாராவது ஒரு மகான்கள் இறந்திருந்தாலும் அந்த ஜீவசமாதி சென்று வழிபாடு பண்ணுவது உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திவிடும். அதற்கடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் யார்? விருச்சிக லக்கணத்திற்கு பத்துக்குடையவன் சிம்மம். அப்ப அந்த சிம்மத்திற்கு சிம்மத்திற்கு வந்து என்ன சொல்லலாம், சிம்மத்துல வந்து மகம் இருக்குது, பூரம் இருக்குது, உத்தரம் இருக்குது. அப்ப விருச்சிக லக்கணத்துக்கு ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரமாகிய பூரம் அங்கே இருப்பதனால் இவர்கள் திருமண பந்தத்திற்கு பிறகு யோகத்தை அடைவார்கள். ஆனால் மனைவியாக இருந்தால் கணவனும், கணவனாக இருந்தால் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா வந்து அனுசரித்து சென்றால் தொழில் சிறப்பாக இருக்கும், இல்லைன்னா போராட்டமா இருக்கும். அதற்கடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு பத்தா பத்து குடையவர் யார் அப்படின்னா கன்னி வீடு. அங்க என்ன இருக்குது? உத்தரம் இருக்குது, அஸ்தம் இருக்குது, சித்திரை இருக்குது. அப்ப தனுசு லக்கணத்துக்கு ஒன்பது கூடிய பாக்கியஸ்தானாதிபதியாகிய சூரியனுடைய நட்சத்திரம் உத்தரம் மூன்று பாதங்கள் இருக்கிறது. அப்ப நீங்கள் வந்து என்ன சொன்ன சூரியனை வழிபாடு பண்ணுவதனாலும், சூரியனை வழிபாடு பண்ணுவதால் சிவனை சிவனை வழிபாடு பண்ணுவதனாலும், அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுவதனாலும், தந்தையை வந்து கனம் பண்ணுவதனாலும், காளைக்கு உணவு கொடுப்பதனாலும் காளைக்கு உணவு கொடுப்பதனாலும் அல்லது செவ்வரளி பூச்செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதனாலும் உங்களுடைய வாழ்க்கை சேரும் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து மகர லக்கணத்திற்கு பத்து குடையவன் யார்? மகர லக்கணத்திற்கு பத்து குடையவன் வந்து என்ன சொன்னான்னா துலாம். துலாத்துல சித்திரை இருக்கிறது, சுவாதி இருக்கிறது, விசாகம் இருக்கிறது. அப்ப இந்த சித்திரை நட்சத்திரம் இந்த சித்திரை நட்சத்திரம் வந்து மகர லக்கணத்திற்கு நாலு பதினொன்னு குடையவன், நாலு பதினொன்னு குடைய லாபஸ்தான தாயையும் தனக்கு மூத்த சகோதரர் இருந்தால் அவர்களையும் இவர்கள் நன்றாக நேசித்தார்கள் என்று சொன்னால், சித்திரை என்று சொன்னால் செவ்வாய், முருகப்பெருமான் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவதனாலும் தாயை நன்றாக நேசி, ஏன்னா நாலு பதினொன்னு குடையவன் மகர லக்கணத்திற்கு நாலு பதினொன்னு குடையவன் செவ்வாயாக வரும். நாலாம் இடம் என்பது தாய், பதினோராம் இடம் என்பது நம்மளுடைய மூத்த சகோதரம். அப்ப தாயை கனம் பண்ணுவதனால் கண்டிப்பாக இவர்கள் வெற்றி பாதைக்கு போவார்கள். அதற்கடுத்து கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்திற்கு பத்து குடையவன் யார் என்று சொன்னால் சாட்சாத் விருச்சிகம். அந்த விருச்சிகத்தில் கும்பலக்கணத்திற்கு ஐந்து குடையவன் என்று சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம், புதன் புதனுக்குண்டான கேட்டை நட்சத்திரம் அங்கே இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த ஐந்து கூடிய புதன் என்று சொல்லக்கூடிய தாய் மாமனையோ தாய் மாமனையோ குலதெய்வத்தையோ நீங்கள் வலிமையாக பிடித்தார்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால் மாமன் உறவு முறையை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நன்றாக இருக்கும், பிரச்சனை இருக்காது. இதை பரிச்சித்து பாருங்க. அதற்கடுத்து பிரச்சனைக்குரியது என்று சொல்லி ஒன்று இருக்கிறது, மீனலக்கணம் தான். இந்த மீனலக்கணத்தில் யார் பிறந்தாலும் பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி யாரு? தனுர் வீடு தான். இந்த தனுர் வீட்டுல மூல நட்சத்திரம் இருக்கு, அதற்கடுத்து பூராட நட்சத்திரம் இருக்கு, அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம். நீங்க நல்லா யோசனை பண்ணி பாருங்க, தனுர் வீட்டுக்கும் மீன வீட்டுக்கு மூலம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் நாம எடுத்துக்கிட முடியாது. சரி, அதற்கடுத்து பூராடம். பூராடம் வந்து தனுர் வீட்டுக்கு மூணு எட்டு கூடையவராக வந்துடுறார், பாதகாதிபதியா வருவார். சரி, உத்திராடம் ஒன்னாம் பாதம் இருக்குதே, அவர் இந்த தனுர் வீட்டுக்கு ஆறாம் இடமாக வருவார். என்ன செய்வது? ஒரு கேள்விக்குறி வரும் அல்லவா? ஒரு கேள்விக்குறி வரும் அல்லவா? இவங்க ரெண்டு நட்சத்திரமே மூணு எட்டு கூடிய அட்டமாதிபதியாக ஒருத்தர் வந்துடுறாரு, அது ரெண்டு காரகத்துவம் வந்துடுறாரு. சூரியன் வந்து ஆறு கூடையவராக வந்துடுறாரு. அப்ப யாரை பிடிக்கிறது? ஒன்லி மூல நட்சத்திரத்திற்கு உண்டான அனுமனை பிடித்தால் நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ முடியும். இதை வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஆய்வு. எப்படி ஆய்வு அப்படின்னு சொல்லி வரும்போது, நான் வந்து துலாலக்கணம், எனக்கு பத்தாம் இடத்தில் வந்து புனர்பூசம் பூசம் ஆயின. நான் பூச நட்சத்திரத்துக்கு உண்டான ஜீவசமாதியை என்று வழிபட்டேனோ அன்றிலிருந்து ஒரு பதினாறு வருடங்களாக நான் சிறப்பாக இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் இதுல வந்து உங்களுடைய லக்கணத்திற்கு பத்தாம் இடத்தில் இருக்கின்ற மூன்று நட்சத்திரங்களில் எது வந்து உங்களுக்கு, நான் சொல்லிட்டேன் மேக்சிமம் தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் கரெக்டா இருக்கும். ஒரு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா என்னுடைய சிற்றறிவுக்கு மீறி தவறு இருக்கலாம், நான் வந்து கடவுள் அல்ல. அதனால பரீட்சித்து பாருங்கள். நல்லா வந்து ஜோதிடம் படிக்கிறவங்க சிந்திச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் என்று கூறி, இதெல்லாம் ஜென்ரல் ஃபேக்ட். இது எல்லாமே வாழ்க்கைக்கு நாம வந்து ரொம்ப ரொம்ப சுத்தி போகாம நம்மளை சுத்தியே ஒரு வெற்றி இருக்கிறது. அதை பரிச்சித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த வெற்றி உங்களுடைய காலடிக்கு வரும், நீங்கள் தேடினீர்கள் என்று சொன்னால் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.